Hi friends, welcome to my channel அசால்ட்டாக வாங்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குறது ரொம்ப அழகான ஒரு புது வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷனுங்க, varanasi cotton. So இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக காட்டன் கலெக்ஷன்ஸ் நம்ம இந்த மாதிரி பியூர் கலெக்ஷன்ஸில் வந்து இந்த செக்ஷனில் நிறையா காட்டன் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துருப்போம். ஸோ ரொம்ப ப்ளைனான காட்டன் சாரீஸ் இருக்கும். பட் ஃபேன்சியான காட்டன் சாரீஸ் வேணும் அப்படின்னா இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்ப ஃபேன்சியான ஒரு லுக்லேயும் இருக்கும். ப்ளஸ் உங்களுக்கு இந்த ஜரிலாம் வரனால நல்லா ஒரு கிராண்ட் லுக் இருக்கும். பட்டு எந்தளவு உங்களுக்கு கிராண்டான லுக் இருக்கோ ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட்டு மாதிரியான ஒரு ஃபீல் கொடுக்கக்கூடிய காட்டன் ஸ்டஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் தான். ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத ஒவ்வொன்றா பார்க்கலாம். காட்டுங்கக்கா. ஸோ ஃபர்ஸ்ட் அழகான ஒரு மஞ்சள்லேருந்து ஆரம்பிப்போம். மங்களகரமான ஒரு எல்லோலேருந்து. இது வந்து முந்தான மைல்டான ஜரி வருதுங்க.
அக்கா, இது போகிற பாதை.
இது வந்து சில்வர் ஜரி கிடையாது, mild shade of golden zari தான்.
ம்.
இது முந்தான. ப்ளவுஸ் ரன்னிங் ஆக்கா?
ஆமாம், இந்த வரேன். இதான்
ப்ளவுஸ் தனியாக இருந்தா கொடுத்துருக்காங்க. ஸோ டபுள் சைடு பார்டர் வந்துடுது.
Sorry full design.
Sari உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய இதுதான் டிசைன் வந்து இதுதான். ஓகேக்கா. ஸோ ரொம்ப அழகான ஒரு சாரீ வெரைட்டி. இந்த கலெக்ஷன்ஸோட ரேட் உங்களுக்கு 1425 ரூபா. ஸோ இது வந்து varanasi cotton collections நம்ம பார்த்துட்ருக்கோம். காட்டன் ஸ்டஃப் சாரீஸ். ஓகேக்கா. முந்தான,
இது ப்ளவுஸ்.
இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன்.
அதுலேயே.
ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது அழகான ப்ளூ. இது முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன்.
அது ப்ளவுஸ். சாரி ஃபுல்.
ஸோ ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் அந்த ப்ளூ. ஸோ எனக்கு ஃபேவரட் இந்த அழகான ப்ளூ தான். பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த அழகான ஒரு டிஸ்டம்பர் க்ரீன் பார்த்துட்ருக்கோம்.
வா அக்காட்ட வா, அங்க வா.
ஸோ இது வந்து முந்தான, இது ப்ளவுஸ், சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இதுதான்.
அம்மாட்ட தான் இருப்பியா? அம்மா ஒர்க் பண்றாங்கல்ல.
ஸோ ஒரு சைடு சின்ன பார்டரும் ஒரு சைடு பெரிய பார்டரும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய அவைலபிள் கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒவ்வொன்றா காமிச்சிட்ருக்கேன். நீட்டான ஒரு லுக்கில் இருக்கும் கண்டிப்பாக நம்ம வியர் பண்ணும் போது. அடுத்து நம்ம பார்க்குறது ஒரு pale green, light shade of ஒரு க்ரீன் பார்த்துட்ருக்கோம். இது முந்தான,
இது ப்ளவுஸ்.
இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன்.
Saree full.
ஸோ அடுத்து இந்த வீடியோவில் இந்த பேட்டர்ன்லேயே லாஸ்ட் கலர் அழகான ஒரு பிங்க்கு. ஸோ அழகான ஒரு பேபி பிங்க் பார்த்துட்ருக்கோம். இது முந்தான, இது வந்து ப்ளவுஸு, சாரி உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா. ஸோ ரொம்ப அழகான ஒரு வெரைட்டி இன்றைக்கி நம்ம பார்த்தோம் varanasi cotton ஸ்டஃப்பில். ஸோ பட்டுக்கே டஃப் கொடுக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் saree collections தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம்.
நல்ல மந்தா கவர் போட்டுருங்க.
ஸோ இந்த மாதிரியான வெரைட்டி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் செம்மையான ஒரு கலெக்ஷன்ஸோட புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.